திலீப்பின் திருமணம் அன்றுதான் நடந்து முடிந்தது. மண்டபத்தை காலி செய்து கொண்டு நெருங்கிய உறவுகளுடன் வீடு வந்து சேர்ந்தனர். இரவு சமையல் உணவை சமையல்காரரே பேக் செய்து கொடுத்து அனுப்பிவிட்டதில் வந்தவுடன் சமையல் கட்டில் நுழையும் வேலையில்லை. பாகீரதி ஓய்ந்து போய் உட்கார்ந்திருந்தார். பாகீரதி ராமநாதன் தம்பதிக்கு 2 மகன்கள், ஒரு மகள். மகளை உறவில் திருமணம் செய்து கொடுத்திருந்தனர். பெரியவன் தீபக். 2 வருடம் முன்பு அவனுக்கு திருமணமாகி எல்லோரும் ஒன்றாக வசிக்கிறார்கள். தீபக் மனைவி ராதை பொதுவில் நல்ல பெண்தான். தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பாள். எந்த வம்பு தும்புக்கும் வரமாட்டாள். பாகீரதிக்கு சின்னவன் திலீபை பற்றி தான் எப்பொழுதும் கவலை. சின்ன வயதிலிருந்தே கோபம் அதிகம், வாய்த்துடுக்கு அதைவிட அதிகம். கோபம் தலைக்கேறினால் கண்டபடி பேசிவிடுவான். பின் அது குறித்து கவலைப்படவும் மாட்டான். யாரிடமும் பெரிதாக பாசம் காட்டியவன் இல்லை. அவனுக்கு திருமணம் செய்ய பெண் பார்க்க ஆரம்பித்த போது உறவுகளில் பெண் வைத்திருந்தவர்கள் நைசாக நழுவிவிட்டனர். கோபக்காரன் என்று தெரிந்தும் யார் பெண் கொடுப்பார்கள்? ஒரு வருடம் போல அலைந்து திரிந்ததில் பவானி கிடைத்தாள். பெண் வீட்டில் ஒப்புக்கொண்டதுமே சட்டுப்புட்டென்று கல்யாணத்தை முடித்து விட்டார்கள். 2ஆம் நாளே புதுமண தம்பதிகள் தேனிலவு புறப்பட்டு விட்டனர். பாகீரதியும் ராதையும் வீட்டை ஒழுங்குபடுத்தினர். ஒரு வாரத்தில் வீடு சகஜ நிலைக்கு வந்தது. திலீப் மனைவியை அழைத்து கொண்டு அழைத்தவர்கள் வீட்டுக்கெல்லாம் விருந்துக்கு போய் வந்தான். சினிமாவுக்கு போய் வந்தார்கள். மாலையானால் கிளம்பி விடுவார்கள். சனி ஞாயிறு கேட்கவே வேண்டாம். இதன் நடுவில் ராதை 3 மாத கர்ப்பமாக இருந்தாள். தலை சுற்றல், வாந்தி என்று சோர்வாக போய் படுத்து கொண்டாள். பாகீரதிக்கு ஓய்வே இல்லாமல் போனது. இந்த பெண் பவானி சற்று கூடமாட உதவினால் என்ன? சில சமயம் சலித்து கொள்வாள். உங்களைப் போலெல்லாம் எனக்கு சமைக்க வராது அத்தை. சொல்லப்போனால் எனக்கு சமையலே வராது. ஹாஸ்டல்லேயே தங்கி படித்ததில் நான் சமையல் கட்டுக்கே போனதில்லை என்று சிரித்து கொண்டே சொல்லி நழுவி விடுகிறாள்.
வேறு வழியில்லாமல் ராதைதான் அவ்வப்போது வந்து மாமியாருக்கு உதவினாள். ஆனால் ராதையை பார்க்க வந்த அவளது தாயால் சும்மா இருக்க முடியவில்லை. வீட்டில் சின்ன மருமகள் தன் ரூமை விட்டு வெளிவராமல் கணவனுடன் சிரித்து பேசிக்கொண்டிருப்பதும், மாலையானால் அலங்காரம் செய்து கொண்டு இருவரும் ஜோடியாக கிளம்புவதையும் பார்த்து கோபப்பட்டாள். மகளிடம், உனக்கு மசக்கை, எதுவும் சரியாக சாப்பிடாம வீக்காக இருக்கிற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாதா? உன் மாமியார் அவங்க சின்ன மருமகளை கொஞ்சம் கூடமாட வேலை செய்ய சொன்னால் என்னவா என்று கேட்டாள். கல்யாணமான புதுசு இல்லையா, அதான் என்று ராதை மெதுவாக சொல்ல, என்ன புதுசா? 2 மாதம் ஆகப்போகுது. நீ கல்யாணம் ஆகி வந்து 10 நாள் கூட ஆகாமல் உன் மாமியாரும் மாமனாரும் தீர்த்த யாத்திரை புறப்படலையா? அப்போ நீ தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செஞ்சு வீட்டையும் பார்த்துக்கிட்ட. அப்போ தோணலையா நீ புதுசாக வந்த பொண்ணுன்னு? சரி விடுமா, பிரச்சனை பண்ணாத. உனக்கு என்ன, நான் ரெஸ்ட் எடுக்கணும் அவ்வளோதானே, இனிமே நான் ரெஸ்ட்லேயே இருக்கேன் என்றாள் ராதை. நீ ரெஸ்ட் எடுக்கிற லட்சணம் தெரியுது, பேசாமல் என்னோட புறப்படு என்று கூறிவிட்டு பாகீரதியிடம் வந்து, ராதை ரொம்ப வீக்காக இருக்கா, ஒரு மாதம் போல் எங்களோட இருக்கட்டும், உடம்பு தேறினதும் அனுப்புகிறோம் என்றாள். சீமந்தம் முடிஞ்சு அங்கே தானே வரப்போறா, இப்போ எதுக்கு என்று இழுத்தவாறு கூறிய பாகீரதியிடம் வாதாடி மகளை அழைத்து கொண்டு போனாள் அவள் அம்மா. பாகீரதிக்கும் தாயும் மகளும் பேசிக்கொண்டது அரைகுறையாக கேட்டதில் புரிந்தது. ஆனால் என்ன செய்வது? பவானியிடம் ஏதாவது கேட்கப் போனால் திலீப் தான் முந்திக்கொண்டு பதில் சொல்கிறான். பவானியை பேச விடுவதில்லை. பாகீரதிக்கு கவலையாக இருந்தது. திலீப்பின் யாரிடமும் ஒட்டாத குணத்தை மருமகள் உபயோகப்படுத்திக் கொள்கிறாள் என்று பட்டது. அவ்வப்போது ஒரு சில உரசல்கள் வரத்தான் செய்தது. அப்போதெல்லாம் திலீப் சத்தம் போடுகிறான். ஆனால் முன்பிருந்த வேகம் ஆக்ரோஷம் இல்லை. புது மனைவியின் முன் தன் சுபாவத்தை காட்ட தயங்குகிறான் என்று புரிந்தது அவன் பெற்றோர்களுக்கு. இது ரொம்ப நாள் தாக்கு பிடிக்காது என்று அவர்கள் நினைத்தார்கள். ஏதாவது ஒரு நாள் ஒன்றுமில்லாத விஷயத்தை பெரிதாக்கி சண்டை போட்டு தனியே போய் விடுவார்கள் என்றும் தோன்றியது. இதை பற்றியே அவர்கள் இருவரும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். இடையில் ஒருமுறை மகளுக்கு ஃபோன் செய்திருந்த போது 2 நாள் முன்பு திலீபனும் பவானியும் வந்திருந்தார்கள் என்று சொன்னதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். அவள் குழந்தைகளுக்கு பரிசு பொருட்கள் வேறு வாங்கி வந்திருந்தார்களாம். பெற்றவர்களால் மகனின் நடவடிக்கைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லாம் கடவுள் விட்ட வழி என்று மனதை சமாதானப்படுத்தி கொண்டார்கள். ராதைக்கு இது 7ஆம் மாதம். சீமந்தம் செய்து அவள் பெற்றோர் அழைத்து கொண்டு போனார்கள்.
வேறு வழியில்லாமல் பவானியும் அவ்வப்போது மாமியாருக்கு சமையலில் உதவினாள். கணவன் மாடியிலிருந்து கூப்பிட்டால் போதும், போட்டது போட்டபடி வருகிறேன் என்று சிட்டாக பறந்து விடுவாள். பாகீரதியும் தன் தலைவிதியை நொந்து கொண்டு எல்லா வேலைகளையும் முடித்து விடுவார். ராதைக்கு பெண் குழந்தை பிறந்தது. எல்லோரும் போய் பார்த்து விட்டு வந்தார்கள். திலீப் குழந்தையை கையில் ஏந்தி கொஞ்சிய போது அனைவரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். பிறகும் மாதம் ஒரு முறை போய் குழந்தையை பார்த்துவிட்டு வந்தார்கள். மூன்றாம் மாதம் குழந்தையை எடுத்துக்கொண்டு ராதை கணவன் வீட்டுக்கு வந்துவிட்டாள். குழந்தை வந்த பின் திலீப்பின் நடவடிக்கைகளில் நிறைய மாற்றம் தென்பட்டது. மாலை அலுவலகத்திலிருந்து வந்தவுடன் தன்னறையில் முடங்காமல் குழந்தையை தேடி வந்து விடுகிறான். குழந்தையை சாக்கிட்டு தீபக்கிடமும் அண்ணியிடமும் கூட கொஞ்சம் கலகலப்பாக பேசுகிறான். பவானியும் ராதையிடம், அக்கா பாப்பா அழுகிறாள், போய் கவனிங்க, சமையலை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்கிறாள். தான் காண்பது கனவா நனவா என்று பாகீரதிக்கு வியப்பாக இருந்தது. அன்று மதியம் மடியில் தூங்கிவிட்ட பேத்தியை தன்னருகில் போட்டுக்கொண்டு ஓய்வாக படுத்திருந்தார் பாகீரதி. சிறிது நேரத்தில் குழந்தை சினுங்க ஆரம்பித்தது. தட்டி கொடுத்தார். அது மேலும் சினுங்கவே ராதையை கூப்பிட்டார். 3 முறை அழைத்தும் ராதை வரவில்லை. குழந்தையை ராமநாதனிடம் கொடுத்து தோளில் போட்டு தட்டி கொடுக்க சொல்லிவிட்டு ராதையை தேடி போனார். பின் தோட்டத்தில் கொய்யா மரத்துக்கு அருகில் ஆளுக்கு ஒரு கொய்யாக்காயை பறித்து தின்றபடி ராதையும் பவானியும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசுவது மெதுவாக கேட்டாலும் அத்தை அத்தை என்று தன்னை குறித்து பேசுவது கேட்க அப்படியே ஒதுங்கி நின்று கேட்டார். இல்லைக்கா, நீங்கள் இருக்காதுன்னு சொன்னாலும் அத்தைக்கும் மாமாவுக்கும் என் மேல் கோபம் இருக்கத்தான் செய்யும். நான் நடந்துக்கிட்ட விதம் அப்படி. சரி விடு, இப்போ எல்லாம் நல்லபடியாக தானே போய்கிட்டு இருக்கு. ராதை சமாதானப்படுத்தினாள். என்ன பேசுகிறார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள் என்று புரியவில்லை. தெரிந்து கொள்ளாவிட்டால் மண்டை வெடித்து விடும் போல தோன்றியது. விடு விடு என்று அருகில் சென்று கேட்டே விட்டார். இருவரும் முதலில் ஏதோ சமாளித்தார்கள். பின் பவானிதான் சொன்னாள், அத்தை, எனக்கு கல்யாணம் நிச்சயமான உடனே இவரிடம் பேசணும் போல ஆசையாக இருந்தது. ஆனால் அவர்கிட்ட அந்த ஆர்வம் பெருசாக இருந்த மாதிரி தெரியலை. கொஞ்சம் பயமாக இருந்தது. இவர் வேற ஏதாவது பொண்ணை விரும்புகிறாரோ, என்னை திருமணம் செய்துக்கிறதுல விருப்பம் இல்லையோன்னு நினச்சேன். யார்கிட்ட இதை பற்றி கேட்கறதுன்னு முதல்ல புரியலை. அப்புறம் அக்கா கிட்ட தான் கேட்டேன். அக்கா தான் சொன்னாங்க, திலீப்பிற்கு அப்படியெல்லாம் லவ் எதுவும் இல்லை, ரொம்ப கோபக்காரர், முன்கோபி, யாரிடமும் பாசம் காட்ட தெரியாது அப்படின்னாங்க. அதை கேட்டு இன்னும் பயமாக இருந்துச்சு. எப்படி இவரோட வாழப்போகிறோம்னு நினச்சேன். அக்கா சொன்னாங்க, நீ முயற்சி செஞ்சால் மாற்றலாம்னாங்க. என்னால் முடியும்னு எனக்கும் தோணுச்சு. அதனால தான் ஆரம்பத்தில் அவர் போக்கில் வளைஞ்சு கொடுத்தேன். உறவுகள் நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போனேன்.
நான் ஏன் இவ்வளோ மெனக்கெடுறேன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார் அத்தை. அதனால் மாற ஆரம்பித்தார். இயல்பில் அவர் ரொம்ப நல்லவர் தான் அத்தை. என் மகனை பற்றி எனக்கே சர்டிஃபிகேட் கொடுக்கிறாயா என்று கேலியாக கேட்டாலும், சபாஷ், சரியான பெண்தான் வாச்சிருக்கா தன் மகனுக்கு என்று மனதுக்குள் பாராட்டிக்கொண்டே, போதும் அரட்டை அடித்தது, ராதை குழந்தை அழுவுறா பாரு, போய் பாலை கொடு, பவானி நீ போய் காஃபி போடு என்று கெத்தாக கூறியபடி உள்ளே போகும் மாமியாரை பார்த்து மருமகள்கள் இருவரும் சிரித்து கொண்டனர். கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.